ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் நெக்ஸ்ட்டு மந்த்து வரலட்சுமி நோன்பு வரப்போகுது இல்லையா, அதுக்கான வரலட்சுமி டால் இருக்க வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், வரலட்சுமி எந்த அளவுக்கு அழகாக விதவிதமாக இருக்காங்கன்ட்டு. சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரையுமே இங்கே இருக்குது. இங்கே நின்றுட்டுருக்க மாதிரி இருக்க வரலட்சுமி எல்லாம் வீட்டுக்கு நடந்து வரா மாதிரி அழைக்கிறதுக்காக இருக்குது. அந்த வரலட்சுமி பார்த்திங்கன்னா சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரையுமே நமக்காக இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயும் எல்லா சாரியும் கட்டியிருக்காங்க. நமக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம வாங்கிக்கலாம். அந்த வரலட்சுமி அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கான மாலையும் இங்கேயே இருக்குது. மாலை, தோரணம், நம்மளோட இந்த வாசலில் அலங்கரிக்கிற எல்லா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸுமே இங்கே கிடைக்கிது. பாருங்கள், நான் ஒரு ஒரு வருஷமும் வரலட்சுமி நோம்புக்கு இந்த கடைக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நமக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரலட்சுமி வேணும் அப்படின்னா இங்கே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே சின்ன சிலை நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கிடைக்கும். கொஞ்சம் எனக்கு பெரிய சிலையே வேணுன்றவங்களும் வந்து இங்கே வாங்கிக்கலாம். பெரிய சிலையும் இங்கே கிடைக்கிது. இங்கே பாருங்கள், அந்த சிலை வாங்கிட்டு ஜுவல்ஸுக்காகவும் நம்ம வெளியே வேறு கடைக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஜுவல்ஸும் இங்கே கிடைக்கிது. எல்லா விதமான ஜுவல்ஸுமே இங்கே இருக்கும். அந்த பாக்ஸில் இருக்குது பாருங்கள். தோடு வேணுமா, அட்டிகை வேணுமா, எது வேணாலும் இருக்கும். வரலட்சுமிக்கான கொண்டைங்களும் இங்கே கிடைக்கிது. கொண்டை எல்லாமே அவங்களே டெக்கரேட் பண்ணிட்டாங்க. நம்ம எதுவுமே தனியாக வந்து ஸ்டோன் ஒட்டணுன்ற அவசியம் கூட கிடையாது. எந்த அலங்காரம் பண்ணணுன்ட்டு கூட இல்லை. எல்லாமே அவங்களே பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வாங்கி ஜஸ்ட்டு வரலட்சுமியை வந்து ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சின்ன சிலையிலேருந்து பெரிய சிலை வரையும் கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான மாலையும் இங்கே கிடைக்கிது. நம்ம ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும்னா ஸ்டோன் வச்ச மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்ச மாதிரி வேணும்னா ஃப்ளவர்ஸும் வாங்கிக்கலாம். இங்கே வரலட்சுமி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா சிலையுமே நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸ் மட்டும் வாங்கிக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா விதமான சாமியோட முகமும் இங்கே கிடைக்கிது. அந்த சாமிக்கு ஏற்ற மாலைகளும் சின்ன மாலையிலேருந்து பெரிய மாலை வரையுமே கிடைக்கும். அதோட இங்கே கிஃப்ட் ஐட்டம்ஸும் கொஞ்சம் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் ஐட்டமும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக வாங்கிக்கலாம். இல்லை பெரிய சைஸில் நமக்கு வேணும் கிஃப்ட் ஐட்டம்ஸு, வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கானதும் இங்கே கிடைக்கிது. வரலட்சுமி மட்டும் இல்லை, நெக்ஸ்ட்டு கொலு, நவராத்திரி கொலு வருது இல்லையா, அதுக்கானதும் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.